Gettimelam serial நாளைக்கான எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஒரு பக்கம் வெற்றியோட கற்பனை நிஜமாகுது, இன்னொரு பக்கம் மகேஷ் அஞ்சலி கவினுக்கு அனுப்புன எல்லா மெசேஜையுமே பார்த்துடுறாரு. அஞ்சலி குளிக்க போகும்போது அஞ்சலியோட மொபைல் எடுத்து செக் பண்ணி பார்க்க அதுல அஞ்சலி கவினுக்கு அனுப்புன எல்லா மெசேஜையும் பார்த்துட்டு அவர் பயங்கரமா ஷாக் ஆகுறாரு. என்ன இது, ஒருத்தருக்கு இவ்வளோ மெசேஜ் பண்ணியிருக்கா, இவ்வளோ நாள் நாம இதை கவனிக்காம விட்டுருக்கோமே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு பயங்கரமா ஷாக் ஆயிட்டு அஞ்சலி வரத்துக்குள்ள இந்த எல்லா மெசேஜையும் நம்ம நம்பருக்கு ஃபார்வர்ட் பண்ணிடலாம் அப்படின்னு மொத்த நம் மெசேஜையும் வந்து அவரோட நம்பருக்கு ஃபார்வர்ட் பண்ணிக்கிறாரு. அஞ்சலி வெளியில வராங்க. வந்ததுமே எதுவுமே தெரியாத மாதிரி யார்கிட்டயோ பேசிட்டு இருக்க மாதிரி போன்ல அப்படியே ஆக்ட் பண்றாரு. அஞ்சலி வந்ததுக்கு அப்புறமா அஞ்சலி கிட்ட என்னென்னவோ பேசிட்டு அஞ்சலிக்கு அவரே பொட்டு வச்சு விட்டுட்டு உடனே வந்துட்டு மொபைலை எடுத்துக்கிட்டு வெளியில வராரு. வெளியில வந்து அதுல இருந்து ஒரே ஒரு வாய்ஸ் மெசேஜை மட்டும் கேட்கிறாரு. அதுல அஞ்சலி கவின் வந்து ரிப்ளை பண்ண சொல்லி குட் மார்னிங்னு சொல்லி மெசேஜ் பண்ணியிருப்பாங்க, வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியிருப்பாங்க. அதை கேட்டுட்டு மகேஷ் வந்துட்டு யார் இது, இது யாரா இருக்கும் அப்படின்னு வந்து ரொம்பவே அதை பத்தி திங்க் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஆஃபீஸ்க்கு போறாரு. அங்கேயும் போயிட்டு அது யாரா இருக்கும், ஒருத்தருக்கு இவ்வளோ மெசேஜ் அனுப்பியிருக்காளே அப்படின்னு வந்து ரொம்ப யோசிக்கிறாங்க. வேற ஏதாவது இருக்குமா, இல்லை இல்லை வேண்டாம், நாமளே அப்படி யோசிக்க வேண்டாம், முதல்ல அந்த எல்லா மெசேஜும் கேட்போம் அப்படின்னு ஒவ்வொரு வாய்ஸ் மெசேஜாக ப்ளே பண்ணி பார்க்குறாரு. அதில் முதல்ல வர மெசேஜ் எல்லாம் வந்து நார்மலாக தான் இருக்கும். ஏன் என்னோட காலை வந்து நீ அட்டென்ட் பண்ண மாட்ற, ஏதாவது ரிப்ளை பண்ணு, எக்ஸாம்க்கு ஏன் வரல அப்படின்லாம் வந்து அஞ்சலி மெசேஜ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அஞ்சலி கடைசி ஒரு மெசேஜும் வாய்ஸ் மெசேஜ் வந்து போட்டிருப்பாங்க. அதில் நீ சொல்லி தானே நான் இந்த கல்யாணத்துக்கே ஒத்துக்கிட்டேன், நீ மட்டும் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கோன்னு சொல்லலைன்னா நான் வந்து இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருக்கவே மாட்டேன், நீ சொல்லிதான் இந்த கல்யாணத்தையும் நான் பண்ணிக்கிட்டேன், நீ வேண்டான்னு சொல்லியிருந்தா நான் வந்து பண்ணியிருக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு மெசேஜை அனுப்பியிருப்பாங்க. இதை கேட்டதுமே மகேஷ் வந்து ரொம்பவே அப்செட் ஆயிடுறாரு. பயங்கர ஷாக்கிங்காக இருக்கு. வேற மாதிரி வந்து பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிடுவாரு. அப்போ அஞ்சலி என்ன ரொம்ப விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கலையா, அவளுக்கு என் மேல எந்த காதலுமே இல்லையா, இவன் சொன்னதுனாலதான் அஞ்சலி என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாளா, அப்போ அவன் சொல்லலைன்னா என்னை கல்யாணம் பண்ணியிருந்திருக்க மாட்டாளா அப்படின்னு அவரே வந்து மென்டல் மாதிரி பேச ஆரம்பிச்சிடுறாரு. ஒரு மாதிரி ஆயிடுறாரு. அமைதியா அப்படியே உட்காந்துருவாரு. அவரோட மனசாட்சி நாலா பக்கமும் இருந்துகிட்டு ஒரு மாதிரி வந்து அவர் வந்து கிண்டல் கேலியுமா பேசுற மாதிரி இருக்கு. அவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன இருக்கு, அது ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்தா கண்டிப்பா இந்த மாதிரிலாம் வந்து உங்ககிட்ட மறைச்சிருக்க மாட்டாங்க, அது ஃப்ரெண்ட்ஷிப் கிடையாது, வேற என்னவோ இருக்கு, அதனாலதான் இதை பத்தி உங்ககிட்ட பேசல அப்படின்ற மாதிரி என்னால் பக்கமாக வந்து அவரை கிண்டல் பண்ணி சிரிக்கிற மாதிரி அவருக்கு தோணுது. உடனே மகேஷ் என்ன பண்றாருன்னா, ஒருத்தரை வர வச்சு அவர்கிட்ட கவினோட நம்பரை கொடுத்து இவரோட எல்லா டீட்டெயில்ஸும் எனக்கு தேவை, நம்மளோட கம்பெனிக்கு வந்து ஜாப்க்காக அப்ளை பண்ணியிருக்காங்க, ஆனால் இப்போ நிறைய ஃபோர்ஜரி நடக்குது, அதனால இவங்களை இவங்களை பற்றின மொத்த டீட்டெயில்ஸும் எனக்கு வேண்டும், இவங்களோட வந்து பேக்ரவுண்டு, இவங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ், அதே மாதிரி நான் ஒரு டேட் சொல்கிறேன், அந்த டேட்டில் இவங்க எங்கெல்லாம் போனாங்க, என்னென்ன ஏரியாலாம் கவர் பண்ணாங்க அப்படின்ற மொத்த விஷயமும் எனக்கு தெரியணும் அப்படின்னு ஒருத்தர்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அவங்களும் சரிங்க சார் நான் கண்டுபிடிச்சி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இன்னொரு பக்கம் துளசி வெற்றியோட வீட்டுக்கு வராங்க. அதனால வெற்றிக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுது. ஃபைலில் சைன் எல்லாம் வாங்கினதுக்கு அப்புறமா வெற்றியோட அண்ணி வந்துட்டு துளசிய ரொம்ப லேட் ஆயிடுச்சு, தனியா போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி வெற்றியவே துளசியை ட்ராப் பண்ண சொல்லி சொல்றாங்க. வெற்றியோட வண்டியில துளசி போறது நினைச்சு வெற்றிக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுது. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.